காலைதோறும் புதியவை. இரகசியங்களை சொல்லுதல். அக்டோபர் பத்தொன்பது. அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ரோமர் எட்டு பதினைந்து. இரகசியங்களை சொல்லுதல் என்னும் தன்னுடைய சிறப்பான படைப்பில் ஃப்ரெட்ரிக் ஃபியூஸ்னர் பேசாதே, நம்பாதே, உணராதே என்னும் விதிகளோடு நாம் வாழுகிறோம். அதை மீறுபவனுக்கு ஐயோ என்கிறார். அவர் ஒரு சில காரணங்களால் செயலிழந்து நிற்கிற குடும்பங்களின் எழுதப்படாத விதிகளை குறித்து விவரிக்கிறார். இந்த விதியானது அவருடைய சொந்த குடும்பத்தில் ஏற்பட்ட அவருடைய தகப்பனாரின் தற்கொலையை குறித்து பேசவும் வருந்தவும் அவரை அனுமதிக்கவில்லை. அவருடைய வலிமிகுந்த தருணத்திலும் யாரையும் நம்பவிடாமல் அவரை தடுத்தது. அதை தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமா? நம்மில் பலர் ஒரு சில விஷயங்களில் நம்முடைய பாதிப்பை குறித்து மௌனம் சாதிக்கும் தவறான அன்பின் கண்ணோட்டத்தோடே வாழ பழகி கொண்டோம். அந்த வகையான அன்பு ஒரு விதமான கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது. அது ஒரு வகையான அடிமைத்தனம். நாம் இழந்து விடுவோமோ என்ற பயத்து நிமித்தம் சிக்கியுள்ள இந்த நிபந்தனைக்குட்பட்ட அன்பிலிருந்து இயேசுவின் அன்பு எவ்வாறு வித்தியாசமாயுள்ளது என்பதை பார்க்க நாம் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவின் அன்பின் மூலமாய் நாம் பயத்திலிருந்து விடுபடுவது எவ்வாறு என்பதையும் நமக்கு வாக்கு பண்ணப்பட்ட மகிமையான சுதந்திரத்தை புரிந்து கொள்ள முடியும் என்றும் பவுல் கூறுகிறார். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். உண்மையாய் ஆழமாய் நிபந்தனை இல்லாமல் நேசிக்கப்படுவதை நாம் உணர்ந்தால் பயமில்லாத வாழ்க்கையை வாழ வெளிப்படையாய் பேசவும் நம்பவும் உதவியாய் இருக்கும். ஏற்றுக்கொள்வதற்கும் அன்பு கூறுவதற்கும் ஏதேனும் பேசப்படாத விதிமுறைகளை நீங்கள் கற்றிருக்கிறீர்களா? அது போன்ற விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியதில்லை என்பதை விசுவாசிக்கும்போது நீங்கள் எப்படி வாழக்கூடும்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. ஜெபம். தகப்பனே, தேவ நாமம் மகிமைக்காய் வாழும் சுதந்திரத்தை மகிழ்ச்சியை நம்ப எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.